அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான விஷயம் புதன் கேது சேர்க்கை. புதன் கேது சேர்க்கை யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அவர்கள் காதல் என்பது கைவந்த கலை. காதல் என்பது கைவந்த கலை. இளமையில் படிப்பை கெடுக்கும், ஏதோ ஒரு விதத்தில் படிப்பை கெடுக்கின்ற ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அல்லது படித்த கல்விக்கு என்ன சொன்னா சரியான வேலை இருக்காது. படித்த கல்விக்கு சரி, புதன் கேது சேர்க்கையை பாருங்க, அவன் வேலை பார்த்தது படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்த்தது ஒன்றா இருக்கும். அப்போ புதன் கேது சேர்க்கை நல்லதா அப்படின்னா நல்லது என்பது இளமையில் புதன் கேது புதன் திசை வந்தால் கல்வியில சிறந்தவர்களாக வந்துருவாங்க. ஆனா கேது சேராம இருக்கணும். இளமையில் புதன் திசை கேது சேர்ந்து விட்டால் படிப்பை கெடுத்து விடுவோம். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்ப இந்த புதன் கேது சேர்க்கை என்பது மூளை பலம் ஜாஸ்தி அவர்களுக்கு. புதன் கேது சேர்க்கை என்பது மணிமகுட யோகம். அந்த மணிமகுட யோகம் என்பது என்னைக்கு இவன் மந்திரம் படித்து 10 பூவை போட்டு சாமி கும்பிட்டானோ அன்னைக்கு கேது பகவான் என்ன சொன்னான்னா உச்சி குளிர்ந்து அள்ளி அள்ளி கொடுப்பார். கேது பகவான் எல்லாம் தடை தாமதங்கள் அதெல்லாம் இயற்கையான ஒரு விதி. எல்லாத்துக்குமே ஒரு குணம் உண்டு, ஒரு மைனஸ் உண்டு. ஆனால் கேதுவை நீங்கள் வலிமை உங்களுடைய ஜாதகத்தில் எங்க இருக்கிறாரோ அவரை நீங்கள் ஒரு மந்திரம் சொல்லி ஒரு மரியாதை பண்ணி இடுப்புல என்ன சொன்னா காவி வேட்டி கட்டணும், வெள்ளை வேட்டி கட்டக்கூடாது. மந்திரம் சொல்லும் போது காவி வேட்டி தான். அப்ப காவி வேட்டி கெட்டி நாம் என்ன சொல்றோம்னா ஒரு விளக்கு போட்டு ஒரு சின்ன சாமி, ஒண்ணுமே வேண்டாம், ஒரு சின்ன விநாயகர் எடுத்து வச்சு அதுக்கு பூ போட்டு இத்தனைக்கான இனிப்பு வச்சு ஒரு 108 தடவையோ 216 தடவையோ ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூ போட்டீர்கள் என்று சொன்னால் புதன் கேது சேர்க்கை இருப்புன்றவர்களுக்கு மணிமகுட யோகம் வேலை செய்யும். ஆமா, மணி மகுட யோகம் அப்படின்ட்டான். ஜோதிடம் வரும், புதன் கேது சேர்க்கை இருப்பவர்களுக்கு ஜோதிடம் வரும், ஆன்மீகம் வரும். ஆனால் கஷ்டப்படுவாங்க. புதன் கேது சேர்க்கை கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவர்கள் வாயிலிருந்து வருகின்ற ஒரு அற்புதமான வேடிங்கள், நல்வார்த்தைகள் உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நல்லா இருந்துருவாங்க. ஏன்னா புதன் கேது சேர்க்கை என்பது எப்பயுமே நீங்க புதனுடைய நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம் யாரு? புதனுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் கேது. கேதுவுடைய நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரம் யாரு? புதனு. அப்ப இவர்கள் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறார்கள்? ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா கேது வாக்குஸ்தானாதிபதி ரெண்டாவது நட்சத்திரமா வந்துடுறாரு. கேதுவுக்கு 27வது நட்சத்திரமாகிய சமூக அந்தஸ்தை கொடுக்கிறார். யாரு? கேதுவுக்கு சமூக அந்தஸ்தை கொடுக்கின்றவர் யார் தெரியுமா? புதன். ஆனா இவங்க ரெண்டு பேருமே என்ன சொன்னான்னா ஒத்து வராது, ஒரே ரச்சு, ஒரே ரச்சு, பாதரச்சு, பாதரட்சி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா பாதத்தில் வந்து இவர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் யோகசாலிகள், புதன் கேது சேர்க்கை இருக்கின்றவன் யோகசாலி. அவன் அடிப்படை பேசிக்கில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கஷ்டப்படுவான். அடிப்படை பேசிக்கில் கஷ்டப்படுவான், அவ்வளவுதான். 35 வயதிற்கு மேல் புதன் கேது சேர்க்கை உடையவன் கடைசி வாழுகின்ற வரை வந்து யோகவான். அவன் எதுக்குள்ள போகணும்? ஆன்மீகத்துக்குள்ள போகணும். ஆன்மீகத்துக்குள்ள போகணும். விநாயகரை நன்றாக வழிபாடு பண்ணணும். ஆஞ்சநேயரை நன்றாக வழிபாடு பண்ணணும். அப்ப இந்த புதன் கேது சேர்க்கை உடையவன் எப்பயுமே விநாயகர் வழிபாடு பண்ணி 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 மந்திரங்களை படிக்க படிக்க ஜோதிடம் வரும், ஆன்மீகம் வரும், வாஸ்து கலை வரும், அத்தனையுமே வந்துடும், அத்தனையுமே வந்துடும். அது நம்ம ஜாதகத்தில் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து கேது இருந்தாலும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தாலும் இந்த அமைப்பு வந்துடும். ஏன்னா புதன் கேது சேர்க்கை ஆகி போகுது இல்லையா? அப்ப ஒருத்தருக்கு 27வது நட்சத்திரமா ஒருத்தருக்கு ரெண்டாவது நட்சத்திரமா வந்துடுது. அப்ப என்ன ஆகும்னா வாக்கால் சம்பாத்தியம், சமூகத்தில் அந்தஸ்து, இது கண்டிப்பாக இருக்கும். இவர்களிடம் கிட்ட நெருங்குவதற்கு என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் சும்மாவே பார்த்தோன்னு என்ன சொல்றாங்கன்னா, கோவப்பட்டுறாதீங்க, கோவப்பட்டுறாதீங்க. புதன் கேது சேர்க்கிறவங்களுக்கு கிடைக்கிற தண்டனை என்ன தெரியுமா? கோவப்பட்டுறாதீங்க, திட்டிருவீங்களோன்னு பயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு அவச்சொல்லை கொடுக்கும். அவங்களுக்கு நம்ம வந்து என்ன சொன்னான்னா பாம்பு கணக்காவே தெரியும். அது நல்ல பாம்பா விஷப்பாம்பான்னு தெரியாது. பாம்பு வந்து எப்பயுமே யாரையுமே வேணும்னே கடிக்கிறது கிடையாது. தொந்தரவு பண்ணியாச்சுன்னா வந்து போட்டு தள்ளிடும். தொந்தரவு பண்ணியாச்சு அப்படின்னா அது இப்போ இதெல்லாம் நிறைய மேக்சிமம் விஷப்பாம்பு கடியெல்லாம் அந்த காலத்துல காடு மலைகள் இருக்கிற இடத்துல இருந்தது. இப்ப எல்லாம் பாம்பு கடி என்பது ரொம்ப ரொம்ப ரேரு, ரொம்ப ரொம்ப ரேரு. அதுக்கு பதிலாக என்ன நடந்துருச்சுன்னா ஆக்சிடென்ட். அது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப புதன் கேது சேர்க்கை இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக யாருக்கு தர்மம் பண்ணணும் அப்படின்னா சாதுக்களுக்கு, முருகன் கோவில் வாசல் இருக்கின்ற சாதுக்களுக்கு நீங்கள் வஸ்திர தானம் அன்னதானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய யோகத்தை வந்து இந்த புதன் கேது கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இது ஒரு கணக்கு. அதற்கடுத்து சுக்கிரன் ராகு. சுக்கிரன் ராகு சேர்க்கை கொடுமையானது. அப்ப இதை ஒரு செக் பண்ணுறதுக்கு என்ன ஒரு வழி இருக்கு? சுக்கிரன் ராகு நம்மளுடைய ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால், சுக்கிரனுக்கு 1, 5, 9 ராகு இருந்தால் இது சுக்கிரன் ராகு சேர்க்கையை தான் எடுத்துக்கொள்ளணும். அப்ப இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கின்ற நம்ம ஜாதகத்தில் இருக்குன்னா நம்ம வீட்டுக்கு அடுத்து ஒரு சந்து இருக்கும். சந்து இருக்கும். அந்த சந்துக்கு அடுத்த வீடு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தம்பதி இருக்கும். நம்ம வீட்டுக்கு அங்கே சத்தம் சல் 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 சல்னு கேட்கும். அல்லது அங்கே ஒரு வாழாவெட்டி பெண் இருக்கும். வாழாவெட்டி பெண் இருக்கும். அதை நம்ம கண்ணார பார்க்கலாம். சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்ததால சுக்கிரனுக்கு வந்து ராகு தொடர்பு ஏற்பட்டாலோ அங்க கணவன் மனைவி ஒரு கடவு இருக்கும். நம்ம வீட்டுக்கு அடுத்து ஒரு கடவு, கடவுக்கு அடுத்து என்ன சொன்னான்னா வந்து அங்கே ஒரு ஃபேமிலி இருக்கும். அந்த ஃபேமிலியில கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க. அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா அல்லது வாழாவட்டியாக இருக்கும். இது வந்து என்ன சொன்னா அந்த குடும்பம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கும். நம்ம வீட்டு ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் ராகுவுடைய சேர்க்கை, நம்ம வீட்டில் இருக்கிற ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் ராகுவுடைய சேர்க்கை எங்கெல்லாம் போய் வேலை செய்கிறது என்பதை நீங்கள் பார்க்கணும். பார்க்கும்போதுதான் ஜோதிடம் உண்மை என்றே புரிவிடும். அதனால ஜோதிடத்தை எப்படி நம்பினேன் அப்படிங்கிறது நாங்களாம் வந்து நம்பினதுக்கு காரணம் அதுக்குள்ள ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அதை கொஞ்ச நேரம் வந்து பொறுமையாக இருந்த அந்த கிரக காரத்துவங்களை நீங்கள் ரசித்து அதோடைய சங்கடங்களை அனுபவிச்ச பிறகு ஒரு அள்ளி குடும்பம் பாருங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல நல்லா வெளுத்து வெளுத்துன்னு வெளுத்திட்டு, என்னடா பிரியாணி வேணுமா, சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இந்த கிரக சேர்க்கை. அதனால யாரும் வந்து என்ன சொல்றான்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு யோகமா அப்படின்னா அதுல ஒரு யோகம் இருக்கத்தான் செய்யும். யோகமெல்லாம் இல்லாம இருக்காது. அந்த யோகம் என்பதை வந்து என்ன சொன்னா நமக்கு அனுபவிக்க தெரியணும். அப்ப அனுபவிக்க தெரியணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னென்ன வந்து என்ன சொன்னா இந்த சுக்கிரன் என்பவன் சிற்றின்ப பிரியக்காரன். இவன் வந்து என்ன சொன்ன ராகு போகப்பிரியன். போகத்துக்கு இவன் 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 சிற்றின்ப பிரியன், அவன் போகப்பிரியன். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த லிமிட்டட் இது வைக்கணும். அந்த லிமிட்டட் இதை வைக்காமல் இவன் என்ன செஞ்சிட்டான், என்ன என்ன பண்ணான்னா என்ன பண்ணுவான் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக போய் சீரழிஞ்சிருவான். அப்ப எப்ப வந்து என்ன சொல்றான்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கின்ற நபர்கள் கண்டிப்பாக மூக்குல மூக்குத்தி போட்டிருக்கும். அப்படி வந்து அது பளீருன்னு இருக்கும். கன்னியாகுமரி பகவதியை வழிபாடு பண்ணும். அப்படி இருந்துச்சா பெண்ணுடைய ஜாதகத்துல இருந்தாலும் ஆணுடைய ஜாதகத்துல இருந்தாலும் பிரச்சனை. பக்கத்து வீட்டுக்கே பிரச்சனை வரும்போது நம்ம வீட்டுக்கு எப்படி பிரச்சனை வராமல் இருக்கும். அப்ப கன்னியாகுமரி பகவதி தாய் தான் அழகான அலங்காரத்தில் வந்து பட்டுல நல்லா ஜொலிப்பா, சூப்பரா இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன சொல்ற, நம்ம எப்பயோ ஒரு தடவை போய் பார்த்துருப்போம். அப்ப அங்க வந்து என்ன சொல்றான்னா அந்த அம்மா அழகாக நல்லா வந்து என்ன சொல்ற அலங்கரித்து சூப்பரா இருக்கும். அந்த அலங்கார நேரத்தில் வெள்ளிக்கிழமையா போய் பாருங்க. அது வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல போய் பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கிற பொருளாதார பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற சிற்றின்பத்தில் இருக்கின்ற பிரச்சனை, தேவையில்லாத வந்து மனம் வந்து அலைபாய்கின்ற தன்மை இது கொடுக்கும். யார் வெளியே சொல்ல மாட்டாங்க. என்ன பண்றது, மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே சொன்னோம்னா என்ன சொல்றான்னா ஆறுதலுக்காக சொன்னோம்னா அதை நாளைக்கு காணுடைய இவன் இப்படி சொல்லிட்டான், உண்மையை சொல்லிட்டான் அப்படிமா. அதனால யாரும் வெளியே சொல்லாதீங்க. நம்மகிட்ட இருக்கிற குறைகளை நாம் தான் மனதார தெரிஞ்சு இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறவர்கள் கன்னியாகுமரி பகவதி தாயை வழிபாடு பண்ணணும். புதன் கேது சேர்க்கை இருக்கிறவர்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணி பெரிய வெற்றிகளை பெறலாம். இது வந்து ஒரு சேர்க்கை வந்து என்ன சொன்னா பிரச்சனைக்குரியது தான், ஒரு அவலத்தை கொடுக்கக்கூடியதுதான். காதலால் தோல்வியை சந்தித்திருப்பார்கள், காதலால் வெற்றி பெற்று தோல்வி பெற்றிருப்பார்கள். சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பவர் என்ன சொன்னாங்க, இளமையிலே வந்து பெண்களாக இருந்தால் திருமணத்திற்கு முன்னே வந்து கர்ப்பமாக வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். வந்துடும், கொண்டு போய் விட்டுருவான். முட்டுச்சந்தில கொண்டு போய் விட்டு என்ன சொன்னான்னா அந்த மாதிரி ஒரு தாபத்தை அனுபவிச்சு சீரழிந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை நீங்கள் வந்து நிறைய ஜாதகத்துல பார்த்து சொல்லிடலாம். அப்ப சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது திருமணத்திற்கு முன்னே கர்ப்பமாகின்ற தோஷத்தை கொடுக்கும். விடமாட்டான், ஒரு செகண்ட் தானே, விடமாட்டான். அதனால எல்லாரும் கவனமாக இருந்து செயல்படுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு வந்து அனுப்புங்க. கண்டிப்பாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கறதுக்கு அனுப்பியிருக்கீங்க. எல்லாரும் அமாவாசை கிட்டத்துல வருதுங்கிறதுனால எல்லாரும் அமைதியா இருக்கீங்க. எல்லாருக்கும் சீக்கிரமா சொல்லிடுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.